Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயை ஜெயிலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு வெண்ணிலா தயாராக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக காவேரி விஜயை விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க. அதை பற்றி வெண்ணிலா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காவேரி சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. அது காவேரிக்குமே புரியுது. முதல்ல நீ நிஜமாவே எனக்காக விஜயை விட்டு கொடுப்பியா? ஏன்னா எல்லா இடத்துலையுமே விஜய் விஜய்னு அவர் பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்க, அவர் மேலே எவ்வளோ உயிராக இருக்க, நிஜமாவே விட்டு கொடுக்க முடியுமா உன்னால? இல்லை சும்மா பொய் சொல்றியா அன்னைக்கு மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி எதுவுமே சொல்லாமல் பிளாங்காக இருக்காங்க. என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு காவேரி கேட்கும்போது, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவரை நான் காதலிச்சேன், இப்போ வரைக்கும் அவரை என்னால் மறக்கவே முடியல, அவரும் நானும் சேர்ந்து வாழணும்னு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கு. ஆனால் நீ இப்போ அவர் கூட வாழ்ந்துகிட்டு இருக்க, உன்னால் எப்படி அவரை எனக்காக விட்டு கொடுக்க முடியும்? இதுக்கு முன்னாடி உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, என்னால் அவரை விட்டு கொடுக்க முடியாது. அவர் என்கிட்ட டிவோர்ஸ் கேட்டார்னா நான் கொடுப்பேனே தவிர நானும் அவரை விட்டு விலகி போக மாட்டேன்லாம் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கல, அதெல்லாம் வச்சு கேட்குறேன், நிஜமாவே நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தது உண்மையா? நீ விஜயை விட்டு விலகி போயிருவியா? விஜய் ஜெயிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன சொல்லணுமோ அதை நான் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் பண்ணுறேன், எல்லா இடத்துலையுமே அதுக்கு சப்போர்ட்டிவாகவும் நான் நடந்துக்கிறேன். போலீஸ்கிட்ட இப்போ நான் வாக்குமூலம் கொடுத்தனாவே என்ன நடந்துச்சுங்கிறத சொன்னாவே விஜய் வெளியே வந்துருவாரு, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஏன் உனக்காக, நீ எப்போவுமே எனக்காக யோசிக்கவே இல்லை, என்னை பற்றி கொஞ்சம் கூட நீ நினச்சி பார்க்கவே இல்லை, நீ விஜய் கூட வாழணும்னு ஆசைப்பட்ட, என்ன இருந்தாலும் முன்னாள் காதலி அப்படின்னு தானே என்னை பார்த்த, அந்த இடத்துல நான் யோசிச்சு பார்க்குறேன், இப்போ நான் உனக்காக ஏன் பண்ணணும்னு நான் நினைக்க மாட்டேனா அப்படின்றாங்க. விஜய் எனக்கும் இல்லாமல் உனக்கும் இல்லாமையே போகட்டுமே, அவர் கஷ்டப்படட்டும், என்னை தவிக்க விட்டாருல்ல அப்படின்னு கூட நான் யோசிக்கலாம் தானே. ஆனால் அப்படி நான் யோசிக்க மாட்டேன். விஜய் கூட நீ வாழணும்னு எவ்வளோ ஆசையாக இருக்க, அதே ஆசை எனக்கும் இருக்குது. இப்போ விஜய் வெளியே வரணும் அப்படின்னா அது என்னால் தான் முடியும்னு நீயே சொல்லிட்ட, அவரை நான் வெளியே கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் நீ எனக்கு விஜயை விட்டு கொடுப்பியா? நீ சொன்ன சத்தியத்தை காப்பாற்றுவியா? சொன்னபடி நடந்துக்குவியா அப்படின்லாம் சொல்லி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்குறாங்க. அப்போ காவேரி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, என்னை ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நிஜமாவே நான் உனக்கு ச பண்ணி கொடுத்த சத்தியத்துக்கு உண்மையாக இருப்பேன் அப்படின்ட்டு வெண்ணிலாவோட கையை எடுத்து அவங்க வயிற்றுல வச்சு, என் வயிற்றுல வளர்ற இந்த குழந்தை மேலே சத்தியமாக உங்ககிட்ட நான் சொன்னது உண்மை, உங்களுக்காக இல்லை விஜய்க்காக நான் உங்களை அவரை விட்டு விலகி போகிறதுக்கு ரொம்ப தயாராக தான் இருக்கேன். எனக்கு அவர் வெளியே வரணும், அவர் கஷ்டப்படக்கூடாது, அவ்வளவுதான். அவரோட வாழ்க்கையில் நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காருங்கிறத நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். இதுக்கு மேலேயும் அவர் கூடவே இருந்தேன்னா அவர் சந்தோஷத்தை நான் முழுசாக அழிச்சிடுவேன், அது வேண்டாம். அவர் ராஜா மாதிரி வாழ்ந்தாருல்ல, அவர் அப்படியே வாழட்டுமே, அதுக்காக தான் நான் உங்ககிட்ட விட்டு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். ஏன்னா நீங்கள் நான் அவரை லவ் பண்ணுற மாதிரியே லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அன்பானவங்க கூட இருக்கும்போது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர் மனசை மாற்றிக்கிட்டு உங்கள் கூட சேர்ந்து வாழ்வாருன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் என்கிட்ட சொன்ன மாதிரி நீங்கள் விஜயை டார்ச்சர் பண்ண மாட்டீங்கல்ல, அவரை கண்டிப்பாக வெளியே கொண்டு வர்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுவீங்கல்ல, போலீஸ்கிட்ட உண்மையை சொல்லுவீங்கல்ல, கோர்ட்டில் என்ன கேட்டாலும் யார் எப்படி பேசினாலும் விஜய் பசுபதியே வந்து உங்களை மிரட்டினாலும் திரும்பவும் உங்களோட நிலைமை எந்த கட்டாயத்துக்கு இக்கட்டான ச நிலைமைக்கு போனாலும் கூட நீங்கள் உண்மையை தானே பேசுவீங்க, விஜயை காப்பாற்றிடுவீங்கல்ல அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இப்போது வெண்ணிலா வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. வெண்ணிலா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இந்த விஷயத்த வேற யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டான்னு நான் தான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படின்னு. எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க. த்ரீ மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. த்ரீ மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சா, ஏன் இந்த விஷயத்த அப்போவே நீங்கள் என்கிட்ட சொல்லலை, நான் வரும்போதே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்களா அப்படின்னு. தெரியல, ஆனால் எனக்கு இப்போது ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் தெரியும், ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் குழந்தை இருக்குதுங்கிறதே நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வெண்ணிலா கொஞ்சம் எமோஷன் ஆகுறாங்க. விஜய்க்கு தெரியுமா அப்படின்னு. தெரியும் அப்படின்றாங்க. அப்போ வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக அவர் உங்களுக்காக இல்லாட்டினாலும் குழந்தைக்காக அவர் உங்கள் கூட இருக்கணும்னு தான் நினைப்பாரு, கண்டிப்பாக உங்களை விட்டுட்டு என்னெல்லாம் அவர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டார், என் கூட அவர் வாழ மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால விஜயை வெளியே கொண்டு வரதுக்கு நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே சொல்லலை, இருந்தாலும் அதில் எனக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க வெண்ணிலா, நானும் விஜயும் அக்ரிமெண்ட்டில் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் பிரிஞ்சிருவோம் அப்படிங்கிறது தான் அந்த அக்ரிமெண்ட்டில் இருந்துச்சு. அக்ரிமெண்ட்டுக்கு நாங்கள் வேல்யூ பண்ணுறோமா இல்லையாங்கிறது தானே விஷயம். இப்போ நான் வேல்யூ பண்ணுறேன், எனக்கு உங்கள் கூட வாழ விருப்பம் இல்லை, அக்ரிமெண்ட்டில் இருக்கிறபடி உங்கள் கூட நான் ஒரு வருஷம் இருந்துட்டேன் உங்ககிட்ட வாங்கின பணத்துக்குன்னு அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு. அப்படி இருந்தாலும் நான் சொல்லி தான் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா அவர் கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அவர் உங்கள் மேலே சந்தேகம் வராத மாதிரி, உங்கள் மேலே அவருக்கு கோவம் வராத மாதிரி நான் மூவ் பண்ணி போகட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. அதுதான் முடியாதுன்னு சொல்கிறேனே, அவர் நீங்கள் எப்படி என்ன நே அவரை நேசிக்கிறீங்களோ அதே மாதிரி அவர் உங்களை நேசிக்கிறாருன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமும் கூட எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு தானே நீங்களும் மற்றவங்களும் நினைக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு விஜய் வேணும் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. இப்படி சொல்லி சொல்லி தான் இந்த நிலைமைக்கு அவர் ஆளாக்கி வச்சுருக்கோம். நீங்கள் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, அட்லீஸ்ட் நான் விட்டு கொடுக்குறேன், அதுக்கு என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதை நான் பார்க்குறேன், எனக்கு விஜய் சந்தோஷமாக இருக்கணும் அதுதான் அப்படின்னு. ஆனால் அவர் நினைப்பாருல்ல, காவேரி என் கூட இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம், அதுக்கு நான் ஜெயிலில் இருந்திருக்கலாம்னு நினைப்பாரு, அதுக்கு என்ன பண்ணுறது, ஒருவேளை நான் தான் வெண்ணிலாவை தள்ளி விட்டேன்னு சொல்லி திரும்பி ஜெயிலுக்கு போகிறேன்னு சொன்னாருன்னா அப்படின்றாங்க. நீங்கள் தான் விக்டம், கண்டிப்பாக நீங்கள் தானே இதில் முடிவெடுக்கணும், நீங்கள் சொல்கிறது தானே கோர்ட் வந்து ஒத்துக்கும் நம்பும். அவர் இத்தனை நாள் நான் பண்ணலைன்னு சொல்கிறாரு, அது போலீஸ் நம்பலை, நான் தான் பண்ணேன்னு சொன்னால் போலீஸ் நம்பிடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் வாதத்துக்கு வேணால் நல்லாயிருக்கும், நீங்கள் விஜய் கிட்ட பேசிட்டு எனக்கு ஒரு முடிவை சொல்லுங்கள், அதுக்கப்புறமா நான் என்னோட முடிவை சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஆனால் காவேரி கிட்ட என்னதான் இவ்வளோ விஷயங்களை அவங்க பேசினாலும் கூட அவங்கள பொறுத்த வரைக்கும் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, நம்ம ஏன் விஜயையும் காவேரியையும் பிரிக்கணும், நம்மளோட சாப்டர் வந்து விஜய் லைஃப்பில் க்ளோஸ் ஆயிருச்சு, திரும்பவும் அவரோட லைஃப்பை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, காவேரி என்ன முடிவு வேணால் எடுக்கட்டும், நம்ம அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு விலகி போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு வெண்ணிலா உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாங்க. ஆனால் முழு மனசாக அவங்களால மாற முடியல, விஜயை விட்டு கொடுக்க முடியல. ஏதாவது ஒரு ஆப்ஷனில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட மாட்டோமான்னு தான் எனக்கு இருக்கு விஜய் அப்படின்னு சொல்லி மனசுல நினச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நான் வந்து எந்த விதத்துலேயும் பாதிக்கப்படலை. எங்கள் அப்பா அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க, அது ஆக்சிடெண்ட்டாக நடந்த விஷயம், மற்றபடி அதுக்கு நீ காரணம் கிடையாது. உங்கள் சித்தப்பா உன்னையும் என்னையும் பிரிக்கணுங்கிறதுக்காக போட்ட திட்டத்தில் தான் அந்த ஆக்சிடெண்ட்டே நடந்துச்சு. நாங்கள் கிளம்பணும், அந்த நேரத்தில் நாங்கள் கிளம்பி இருக்கக்கூடாது, எங்களோட கெட்ட நேரம். அதுக்கு விஜய் எந்த விதத்துலையுமே காரணம் இல்லை. ஆனால் இது எல்லாத்தையும் காவேரி கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம், பேசாமல் நம்மளே விலகி போயிடலாமா அப்படின்னு. ஆனால் நம்ம தான் உண்மையை சொல்லணும், நம்ம உண்மையை சொன்னால் மட்டும்தான் விஜயை வெளியே விடுவாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம உண்மையை சொல்லணும், விஜயை வெளியே விடணும். காவேரி கொஞ்சம் டென்ஷன்லேயே இருக்கட்டும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா அவள் என்கிட்ட சொல்லி ஏமாத்தினால, நான் வந்து விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் டைம் ஏமாத்தினால, அதனால இந்த முறை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினைக்கிறாங்க. கொஞ்சம் சர்ப்ரைஸாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும்னு முழு மனசோட அவங்களால அந்த விஷயத்தை ஏற்றுக்க முடியல. விஜய் நமக்கு இல்லை அப்படிங்கிறது, கிடைப்பாருங்க அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது கூட ஏன் நம்ம விடணும்னு யோசிக்காம காவேரிக்காக, அவங்க வயிற்றுல வளர்ற குழந்தைக்காக விஜயும் காவேரி கூட இருந்தாதான் சந்தோஷமா இருப்பாருன்னு வெண்ணிலாவுக்கு புரியறதுனால அவங்க வந்து விலகலான்னு முடிவு பண்றாங்க. ஆனால் காவேரியை பொறுத்த வரைக்கும் காவேரி தான் விலகணும், வெண்ணிலாவும் விஜயும் சேரணும். அப்போதான் விஜயை வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம வெண்ணிலா வாக்குமூலம் கொடுப்பாங்க, உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு காவேரி ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. போன உடனே என்னடி மாத்திரை வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. இல்லைம்மா கிடைக்கல அப்படின்னு. அதான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் தேட சொன்னாலே கிடைக்கலையா அங்கேயுமே அப்படின்னு. அங்கே போயிட்டு தாம்மா வரேன், அங்கேயுமே மாத்திரை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போ, நாளைக்கு தம்பிக்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்கிறேன் அப்படின்றாங்க. அவன் தான் ஊருக்கு போயிருக்கானேடி அப்படின்னு பாட்டி சொல்லவும், சரி விடுங்க பாட்டி நானே கூட போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரி காவேரி நீ போ, உள்ளே போய் படுப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க முகம் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, அழுதாங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி. என்னாச்சு அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் ஒரு வருஷம் ஒன்றா வாழ்ந்தவங்க, விஜய் ஜெயிலில் இருக்காரு, அவளுக்கு வருத்தமாக தானே இருக்கும், பார்க்கறதுக்கு கூட யாரையும் விட மாட்டாங்களாமா. தாத்தா லாயரை கூட்டிகிட்டு போயே பேசி பார்த்துட்டாங்க, எந்த விதத்துலையுமே மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா எனக்கு அப்படின்றாங்க. எனக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, விஜய் பேசிக்காகவே ரொம்ப நல்லவர், அவர் தங்கமான குணம் படைச்சவர். ஆனால் காவேரியை பொறுத்த வரைக்கும் அவரை எப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாள். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வந்து என்னதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம வாழ்ந்தாலும் கூட காவேரிக்காக அவர் நேரடியாக என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம கண்ணால் பார்த்தோம் இல்லைம்மா. அவளை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாரு அவர், அதை நம்ம உணர்ந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது காவேரிக்கு அந்த வேதனை இருக்க தானே செய்யும், அதனால தான் அவர் டல்லாக இருக்கா போல இருக்கு, அவகிட்ட நான் கொஞ்ச நேரம் போய் பேசிட்டு இருக்கேம்மா அப்படின்னு உள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. என்னாச்சு காவேரி, எங்கேயோ போயிட்டு வந்தல்ல அப்படின்னு கேட்குறாங்க. வெண்ணிலா கண் விழிச்சிட்டாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவாடி வாக்குமூலம் கொடுக்குறேன்னு சொன்னாலா அவ அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னாக்கா, ஆனால் நான் விஜயை விட்டு விலகி போகணும்னு சொல்லியிருக்கா அப்படின்றாங்க. இந்த விஷயத்த வேற யார்கிட்டயும் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படி நீ ஏன் விஜயை விட்டு விலகி போறேன்னு சொன்ன, அதுக்கு மேலே என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், அவ என்ன நடந்ததுன்னு சொல்ல போறா, விஜயை விட என்ன பசுபதி அவளுக்கு முக்கியமானவனா இருப்பானா என்ன, அவ பசுபதியை காட்டி கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்துச்சு, நீ எதுக்கு அப்படி ஒத்துக்கிட்டு வந்த அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லைக்கா, பாட்டி சொன்னாங்க விஜயோட வாழ்க்கையில் நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாரு அப்படின்னு. எனக்குமே அப்படி தான் ஃபீல் ஆச்சு. யோசிச்சு பாருக்கா, அவர் எவ்வளோ கெத்தாக எவ்வளோ சந்தோஷமாக ரொம்ப சுதந்திரமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். என் கூட ஒரு சின்ன கல்யாணத்தை பண்ணார். அது என்னதான் அக்ரிமெண்ட் மேரேஜாக இருந்தாலும் கூட அவருக்கு அப்போவே சந்தோஷம் போயிடுச்சு. நானுமே பேசிக்காக அவரை நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன்க்கா. என்னோட ஈகோவுக்காக அவரை நிறையவே கஷ்டப்படுத்தியிருக்கேன். அது எதையுமே அவர் பொருட்படுத்தினதே கிடையாது. என்ன கௌரவமாக பார்த்துக்கணும்னு அந்த வீட்டில் நிறைய விஷயம் எனக்கு பண்ணியிருக்காரு. அந்த வீட்டில் நான் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காகவும் நிறைய யோசிச்சிருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் தான் பார்த்தேனேடி அது எல்லாத்தையுமே அப்படின்றாங்க. பார்த்தேன்லக்கா, அவர் என் மேலே உயிராக இருந்தார், அவருக்காக நான் இந்த விஷயத்த பண்ணக்கூடாதா அப்படின்னு. அதுக்காக அவரை விட்டு விலகுறதெல்லாம் அவருக்காக பண்ணுற விஷயமா? அவரே இதை ஒத்துக்க மாட்டாருடி அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. பரவாயில்லக்கா, அவர்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. எப்படி பேசுவ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட்டில் தானே கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் ப்ராப்பரான மேரேஜ்லாம் எதுவுமே பண்ணலை, அதனால் கண்டிப்பாக நாங்கள் பிரியறதுக்கு நான் எடுத்த முடிவு, நான் டிவோர்ஸ் அப் அப்ளை பண்ணி அவருக்கு நோட்டீஸ் அனுப்புனேன்னா அவர் சைன் பண்ணிடுவார். நான் அவரை வேண்டான்னு முடிவு பண்ணினேன்னா அவர் அட்லீஸ்ட் எனக்காகவாவது விலகணும்னு நினைப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் ஒன்றும் முட்டாள் இல்லை, அவர் கெஸ் பண்ணிடுவார், வெண்ணிலா கிட்ட ஒரு டீலில் தான் நீ விலகுறேன்னு சொல்லியிருக்கேன்னு அப்படின்றாங்க. இல்லைக்கா, அவரை நான் எப்படி கன்வின்ஸ் பண்ண போகிறேன்னு பாரு, அவர் விலகட்டும், என்னை விட்டு விலகி போய் வெண்ணிலா கூட சந்தோஷமாக வாழட்டும், பரவாயில்ல, அவர் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும், மற்றபடி என் கூட தான் இருக்கணும், வெண்ணிலா கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது, அவர் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்னவோ அது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் உன் கூட இருந்தால் தாண்டி ஹாப் ஹாப்பியாக இருப்பார், உனக்காக அவர் இங்கெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு பார்த்துருக்கல, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவரை திட்டிருக்காங்க, அவமானப்படுத்தியிருக்காங்க, எல்லாத்துக்கும் மேலே நர்மதாவோட ஃபங்க்ஷனில் விஜய் எவ்வளோ அவமானப்படுத்தப்பட்டாரு அப்படின்லாம் சொல்லி கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. நீ இவ்வளோ யோசிக்கிற, நான் யோசிச்சிருக்க மாட்டேனா? இது எல்லாத்த விட இப்போ அவர் ஜெயிலில் இருக்கிற விஷயம் என் மனசை போட்டு ரொம்ப ரொம்ப குழப்புது. பாட்டி சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணேன், இதுக்கு மேலேயும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாதுன்னு. நம்ம வேற ஏதாவது பண்ணி கூட ப்ரூவ் பண்ணிக்கலாம், வெண்ணிலா உண்மையை சொல்லலைனாலும் பரவாயில்ல, நீ வந்து ஒத்துக்காதடி, நீ விஜயை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா, நான் சொல்லிட்டேன், நான் அவகிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் விஜயை பார்த்து பேசிட்டு வரேன் அப்படின்னு நாளைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ விஜய் கிட்ட இதை பற்றி பேசு, அப்போதான் விஜய் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்றாங்க. ஆமா இல்லை, அவர்கிட்ட நான் இதை பேசினேன்னா கண்டிப்பாக அவர் ஒத்துக்க மாட்டாரு அப்படின்னு யோசிச்சு பயப்படுறாங்க காவேரி. அதையே யோசிச்சுட்டு விடிய விடிய தூங்காமல் முகமெல்லாம் அப்படியே வீங்கி போய் அமைதியாக படுத்துடுறாங்க காவேரி. விடிஞ்சுமே எந்திரிக்கவே இல்லை. என்னமோ ஏதோன்னு சொல்லி சாரதா வந்து டச் பண்ணி பார்க்குறாங்க அவங்கள. என்னம்மா என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லி, தெரியலம்மா தலை வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் உனக்கு வர காப்பி வச்சு தரேன், எந்திரிச்சு வா அப்படின்னு கூப்பிட்டு போய் அவங்கள கொஞ்சம் கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. வர காப்பி குடிக்கலாமா வேண்டாமா ப்ரெக்னென்சி டைமில் அப்படின்லாம் யோசிச்சு பயப்படுறாங்க. சரி பார்த்துக்கலாம், அவங்கக்கிட்ட இதை சொல்ல முடியாதுல்ல, சொன்னோம்னா விஜய் கூட சேர்ந்து வாழுன்னு இவங்க எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு காவேரி அதையும் மறைச்சிக்கிட்டு தனக்கு தானே ஒரு தண்டனையை கொடுக்குற மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது இயரிங் வந்துடுச்சு, வெண்ணிலா வாக்குமூலம் கொடுக்க தயாராயிட்டாங்க அப்படின்னு நியூஸ் பேப்பரில் ப்ளஸ் நியூஸ் சேனல்லையும் வந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே காவேரி வருவாளா கோர்ட்டுக்கு அப்படின்னு அவங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே. ஒருவேளை அன்னைக்கு நீ திட்டினதுனால கோச்சிக்கிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி தாத்தா யோசிக்க, பாட்டி இருந்துட்டு அதுக்கெல்லாம் அவள் கோச்சிக்க மாட்டாங்க, நான் எதர்ச்சியாக தானே சொன்னேன், ஏதோ விஜய் இந்த மாதிரி கஷ்டப்படுறானேங்கிற ஆதங்கத்தில் சொல்லிட்டேன், மற்றபடி அவள் என்னை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி மொத ஆளாக வந்து நின்று இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க அம்மாவை சமாளிச்சுட்டு வர முடிஞ்சிருக்காதோ என்னமோ, பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து விஜய் ஒரு கூண்டுலையும் வெண்ணிலா ஆப்போசிட்லையும் நிற்கிறாங்க. பசுபதியை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ வெண்ணிலாவை கேட்குறாங்க, இவர் தான் உங்களை மாடியிலேருந்து தள்ளி விட்டாரா, இல்லை நீங்கள் தற்கொலை பண்ண முயற்சி பண்ணீங்களா? ஒருவேளை நீங்கள் தற்கொலை பண்ண முயற்சி பண்ணுறதா இருந்த பண்ணியிருந்தா இவர் தான் காரணமா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக உங்கள் சைடில் இருந்து என்ன நடந்துச்சோ அதை ஹானஸ்ட்டாக சொல்லுங்கள், உண்மையை மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த லாயர் வந்து கேட்குறாங்க. அப்போ வெண்ணிலா வந்து விஜயவே கொஞ்ச நேரம் பார்க்குறாங்க. விஜயை காவேரியும் விஜயும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி ஒரு விஷயம் பண்ணுறேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக விஜய் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாவது மெயின்டைன் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. அவரை வந்து நிறைய கஷ்டப்படுத்திட்டோம், அவரோட இந்த நிலைமைக்கு நம்ம தான் காரணம், நம்ம அவரோட லைஃப்பில் திரும்ப வராமல் இருந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக காவேரி கூட அவர் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கா வெண்ணிலா அங்கே நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. மேடம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க திரும்பவும். அதுக்கப்புறம் வெண்ணிலா இருந்துட்டு ஃபஸ்ட்டு நான் தற்கொலை முயற்சி எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணலை, உங்களை யாரோ தள்ளி தான் விட்டுருக்காங்க கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார் அப்படின்ட்டு. விஜய் தான் உங்களை தள்ளி விட்டாரா அப்படின்னு அந்த லாயர் கேட்குறாரு. இல்லை அப்படின்னு தலையாட்டுறாங்க. ஓகே அப்படின்னு விஜய்க்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகே இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னு வெண்ணிலா இப்படி தான் பதில் சொல்லுவாங்கன்னு அவர் எதிர்பார்த்தாரு. இப்போ வெண்ணிலா இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்புறம் என்னை தள்ளி விட்டது யார் அப்படின்னா அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக சொல்லலாம், உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதுக்கெல்லாம் பயப்படல அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் எனக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுறதா சொல்லி விஜயையும் என்னையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே பேசி என்னை ஏற்றி விட்டு நியூஸ்க்கு போக வச்சது, தேவையில்லாமல் விஜயை பற்றி அவதூறாக பேச வச்சது எல்லாமே அந்த பசுபதி தான். ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு அவரோட சட்டையை பிடிச்சி கேட்டேன். அப்போ அவர் கோவப்பட்டு மாடியிலேருந்து என்னை பிடிச்சி தள்ளுனாரு. தள்ளும் போது ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேன். அவர் என்னை கொலை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தள்ளி விடலை, ஆனால் அவர் தான் என்னை தள்ளி விட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. விஜய்க்கு தெரியும் இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது விஜய்க்கும் எனக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் இவ்வளோ பெரிய பிளவு வர்றதுக்கு காரணம் நீங்கள் தானே அப்படின்னு பசுபதி கிட்ட வெண்ணிலா கேட்டிருந்திருக்காங்க. ஸோ அந்த விஷயம்தான் எப்படி பார்த்தாலும் விஜய் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து வெண்ணிலா கிட்ட பேசியிருந்திருக்கணும், அவங்க பேசுகிற அளவுக்கு நம்ம விட்டு இருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ வெண்ணிலா உண்மையை சொல்லிட்டாங்க, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் நிரபராதி அப்படின்னு அவங்கள வெளியே விடுறேன்னு சொல்லிடுறாங்க. இப்போவும் நீங்கள் விஜயை தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தோடு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை சார், நான் வெண்ணிலா விஜயை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவில் இல்லை, அவர் ஏற்கனவே ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கார், அவரோட வாழ்க்கையை அவர் வாழட்டும், நான் விலகிக்கிறேன் அப்படின்னும், நான் வந்து இந்த விஷயத்தை தெரியாமல் தான் பண்ணிட்டேன், ஆரம்பத்தில் எனக்கு புரிஞ்சது, இருந்தாலும் அவர் கூட சேர்ந்து வாழ ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் பசுபதி என்னை வந்து சும்மா உசுப்பேத்தி இந்த விஷயத்தெல்லாம் பண்ண வச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விஜய்க்கு எல்லாமே புரியுது. ஸோ வெண்ணிலா பேசிக்காக அவங்க கெட்டவங்க கிடையாது, அவங்க மேலே எந்த ஒரு தப்பான விஷயமும் கிடையாது, அவங்க பண்ணலை, பசுபதியை தூண்டி விட்டு தான் இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரிஞ்சதுமே ரொம்ப வருத்தப்படுறாரு, வெண்ணிலாவுக்காக பரிதாபப்படுறாரு. அவர் ஏற்கனவே இதெல்லாம் கெஸ் பண்ணி வச்சதும் கூட. இப்போ வெண்ணிலாவோட மாமாவும் பசுபதியும் காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியலை, எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஓகே நீங்கள் சொல்லுங்கள், என்ன உங்கள் தரப்புலேருந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இல்லை, வெண்ணிலாவை மாடியிலேருந்து தள்ளி விட்டது பசுபதி தாங்கிறத நான் கெஸ் பண்ணிட்டேன், அதுக்கான ஆதாரத்தை எங்ககிட்ட நாங்கள் கேதர் பண்ணி வச்சுருந்தப்போ அதை வந்து அந்த ஃபோனோட தூக்கி போட்டு உடச்சி அந்த ஆதாரத்தை அழிச்சிட்டான் அந்த பசுபதி. அப்படி இருக்கும்போது அவன் தலைமறைவாக இருக்கான், நான் கொலை மிரட்டல் விட்டேன் அதனால தான் தலைமறைவாக இருக்கேன்னு சொல்லி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருக்கான். அவன் எங்கே இருக்கான் எங்கன்னு எங் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதே நேரத்தில் வெண்ணிலாவோட மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியும், அவர் உண்மையை சொன்னார் அப்படின்னா அவங்க குடும்பத்தையே நான் போட்டு தள்ளிடுவேன்னு மிரட்டி வச்சிருக்காரு. அதுக்காக தான் இப்போது வெண்ணிலாவோட மாமா எங்கே இருக்காருன்னு தெரியல, அவங்க ஃபேமிலியை எதுவுமே ஆகலை, அவங்க சேஃபாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பசுபதி தான் வெண்ணிலாவோட மாமாவை கடத்தி வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம விஜய். இதெல்லாம் போலீஸ் பார்த்துப்பாங்கப்பா, நீங்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை, நீங்கள் நிரபராதின்னு நிரூபிக்கப்பட்டாச்சுல, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு விஜயை வெளியே அனுப்பிடுறாங்க. இப்போ விஜயை பார்க்க போகலாமா வேணாவா அப்படின்னு காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இங்கே இருந்தோம்னா கண்டிப்பாக விஜய் நம்மளை பார்க்க வருவார், நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது எங்கே போகிறது அப்படின்னு அவங்களுக்கு ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் கொடைக்கானல் போயிடலாமான்னு யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக அவர் தேடி வந்துருவார் அப்படின்னு பயப்படுறாங்க. பேசாமல் நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் மீனா வீட்டில் இருக்கலாம், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவங்க அவர் அங்கே தேடி வர்றதுக்குள்ளே நம்ம வேற ஒரு இடம் பார்த்துக்கிட்டு போய்க்கலாம், வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஃப்ரெண்டோட மேரேஜ் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீனா அப்படின்ட்டு அந்த மீனாவோட கே பேரை சொல்லிடுறாங்க. அவளுக்கு கல்யாணம்னு நீ முன்னையே சொல்லவே இல்லையே அப்படின்னு. இல்லைம்மா எனக்கு அவளால் ரீச் பண்ணவே முடியலையா, இப்போ தான் ரீச் பண்ண பண்ண முடிஞ்சது, நாளைக்கு கல்யாணம்னு சொல்கிறா, நான் போய் இப்போவே அவ கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு என்ன சந்தேகம், அதாவது சாரதாவுக்கு என்ன சந்தேகம்னா விஜய் வெளியே வந்துட்டாரு, ஸோ விஜயை பார்க்க போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லைம்மா, நான் விஜயெல்லாம் பார்க்க போகலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்புறாங்க. கிளம்பும்போது நம்ம வெண்ணிலாவும் விஜயும் ஒரே காரில் வராங்க. காவேரியை பார்த்த உடனே வண்டி இதோ காவேரி போயிட்டு இருக்கா விஜய் அப்படின்னு காவேரி வெண்ணிலா வந்து வண்டியை நிறுத்துறாங்க. வண்டியை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் இறங்கி நிற்கும் போது ஒரு வழியாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க போல இருக்கு அப்படின்ட்டு. இப்போ இவர்கிட்ட நம்ம என்ன சொல்றது, வெண்ணிலா என்ன சொல்லி வச்சிருக்கான்னு தெரியலையே, கண்டிப்பாக நம்ம சத்தியம் பண்ணோம், நம்மளை தான் விலகிக்கிறோம்னு சொன்னோங்கிறதெல்லாம் அவள் சொல்லியிருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க காவேரி. இப்போ விஜய் வந்துட்டு எங்கே கிளம்பிட்ட பேக் எடுத்துட்டு அப்படின்னு கேட்குறாங்க.
ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு மேரேஜ், அது பார்க்கறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது பொய்ன்னு உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, ஒழுங்காக சொல்லு, எங்கே கிளம்பிட்ட நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கொடைக்கானல் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன், எதுக்காக கொடைக்கானல் போகணும், அதுவும் இந்த நிலமையில அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா உனக்கு நான் சொல்லலை, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொன்னா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் நான் வந்து உங்களை விட்டு விலகிக்கிறேன்னு காவேரி வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டேன், அதுக்காக தான் அவங்க வந்து வாக்குமூலம் கொடுக்க ஒத்துக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றது தான் நல்லாயிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நான் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் எல்லா கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. வெண்ணிலாவுக்கு நான் ஆனஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவள் நான் கேட்டதுனால தான் உங்களை வெளியில் எடுக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்த்தா, உங்களுக்காக அவள் சப்போர்ட் பண்ணி பேசினா, உண்மையை வெளியில் சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அந்த பசுபதியை கண்டுபிடிக்கல, இன்னும் வெண்ணிலாவோட மாமாவை கண்டுபிடிக்கல, நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் சொல்கிறது உண்மைதான், நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன் காவேரி கிட்ட, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அந்த மாதிரிலாம் பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் விளையாட்டுக்கு பேசலன்னு எனக்கு தெரியும் வெண்ணிலா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் சீரியஸாக தான் பேசினேன், நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு தெரிஞ்சது அடுத்த நிமிஷமே நான் முடிவு பண்ணிட்டேன் விலகிக்கலாம் வேண்டான்னு அப்படின்றாங்க. இல்லை, நான் என் குழந்தை மேலே சத்தியம் பண்ணி தான் சொன்னேன், கண்டிப்பாக நான் விஜயை விட்டு விலகிக்கிறேன், வெண்ணிலாவும் விஜயும் சேர்ந்து வாழட்டும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறது. ஸோ நான் வந்து இதுக்கு மேலே என்னை யாரும் தடுக்காதீங்க, என் முடிவில் என்னை விட்டுடுங்க, யாருமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறத விரும்பலை விஜய் அப்படின்னும். பசுபதி இதோட விட்டுற மாட்டான், திரும்பவும் அடிப்பட்ட பாம்பு மாதிரி என்னையே சுற்றி சுற்றி வருவான், எனக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பான், எத்தனை நாளைக்கு நீங்கள் போராடிக்கிட்டே இருக்க முடியும்? அதே நீங்களும் வெண்ணிலாவும் ச சேர்ந்து வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃபும் நல்லாயிருக்கும். விஜய் பசுபதி என்ன பார்க்குற, அதாவது என்ன டார்ச்சர் பண்ணுறதுக்காக பண்ணுற எல்லாத்தையும் நான் டைரெக்டாக ஃபேஸ் பண்ணிக்குவேன், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த குழந்தைய வச்சு என் வாழ்க்கைக்கான ஆதாரமாக நினச்சிக்கிட்டு நான் வாழ்ந்துப்பேன், தயவு செஞ்சு என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு பேகை தூக்கிட்டு கிளம்பிடுறாங்க காவேரி. விஜய் என்ன பண்ணுறது என்ன பேசுறதுன்னே தெரியாமல் அப்படியே தலையில் கையை வச்சுக்கிட்டு நிற்கிறாரு. வெண்ணிலாவுக்கு புரியவே இல்லை ஏன் இவங்க இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜய் வந்து என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.